Hello everyone, this is Anitha Sakthi. இது எதிர்பார்த்த காதல் எபிசோட் நம்பர் இருபத்தி அஞ்சு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்மளோட சேனலுக்கு தீவிரமாக மாப்பிள்ளை தேட ஆரம்பிப்பாங்க. அதனால ஊரில் இருக்கிற எல்லா ஆண்மகளையும் வசதியான ஆண்மகனையும் கொண்டு வந்து நிற்க வச்சிருப்பாங்க. இது சரியில்லை, வேற காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாப்பிள்ளையும் அவங்க அம்மா ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் போங்க, நீங்கள் வாங்க, இவர் ரொம்ப ரிச்சானவர் இந்த ஊர்லேயே. ம் ம் இவர் கண்டிப்பாக நீங்கள் வேணான்னு சொல்ல மாட்டீங்க. ஈ என்ன நடந்துட்டுருக்கு? ஆ உன் புருஷன் மனதான் எனக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க, எனக்கு இதில் இஷ்டமே இல்லை. ஆனால் எப்படிங்கிறது தப்பிக்கிறது? அந்த பணக்காரர்கிட்ட உங்கள் வயசு என்னன்னு கேட்டதுக்கு எனக்கு அவ்வளோலாம் வயசாகல, வெறும் நாற்பது தான் அப்படின்னு சொன்ன உடனே நம்மளோட சாங்கி பயந்து போயிடுவா. அண்ணி அப்படின்னா எனக்கு அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறான், ப்ளீஸ் என்ன எப்படியாச்சும் இதுலேருந்து காப்பாற்றி விடுங்க. வெறும் நாற்பது தான் மேடம், ஆனால் சொத்து ஏராளமாக இருக்கே. என்னது, அதுக்காக என் பொண்ணை இந்த கிழட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்றியா? கிளியை வளர்த்து பூனைக்கிட்ட கொடுக்க முடியுமா என்ன? இங்கே பாரு, நான் சொல்கிறது அப்படியே கேளு. உனக்கு வயிற்று வலி வந்த மாதிரி நடி, இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம் முதல்ல, புரியுதா? ம் ம் இப்படி இல்லைம்மா, இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நீ விடுற சவுண்டு வெளியில் கேட்குறோம் அந்த அளவுக்கு. ஆ ஆ அப்படிதான் அப்படிதான், இப்படியே மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் நேரத்தில் இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடலாம், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி சேங்களே பிடிச்சி நம்ம ஹீரோயின் இழுத்துட்டு ஓடி வருவாங்க. கொஞ்சம் ஒத்து, யோ புரோக்கர் லேடி ஒத்துடி. மா என்னால் முடியலம்மா, வயிறு பயங்கரமாக வலிக்குது. என்னது உனக்கு வயிறு வலிக்குதா? என்னாச்சு உனக்கு? ஏன் உனக்கு திடீர்னு வயிறு வலிக்குது? அண்ணி என் வயிற்றுக்குள்ள குழந்தை ஃபுட்பால் விளையாடுற மாதிரி இருக்கு. என்னது குழந்தையா? என்ன நடக்குது இங்க? என்ன பேசிட்டு இருக்கீங்க? மேடம் உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேட சொன்னா அவ குழந்தைக்கு அப்ப தேடுறீங்களா? ஏய் அப்படியெல்லாம் இல்லை, நீ வேற. எனக்கு ஒன்றும் தெரியாது அத்தை, நான் ஒன்றும் பண்ணல. ஏ இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. ஐயோ என்ன பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு அர்ஜென்ட்டாக பாத்ரூம் போகணும், வா. ஆ இந்த வர வர வா போயா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஏய் நில்லுங்கடி மேடம், உங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளையே தான் வர முடியும், அவளோட குழந்தைக்கு அப்பனா இல்லை. நான் வரேன். இது என்ன மானங்கட்ட குடும்பமா இருக்கு. அவாடி ஒரு வழியா வெளியில வந்துட்டோம். சரி இப்போ சொல்லு, நான் என்ன பண்ணட்டும்? I think உங்க அம்மா சொல்ற பையனே நீ கல்யாணம் பண்ணிக்கலாமே. அண்ணி நான் ஆல்ரெடி என்னோட ஆளை கிஸ் பண்ணிட்டேன், என்னால் அவருக்கு துரோகம் பண்ண முடியாது. வேற ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்க. வேற ஏதாவது வழின்னா நீ அந்த ஜியாங் கிட்ட போறதுதான் நான் சரின்னு சொல்லுவேன். ஜியாங் கிட்ட? ஆனால் அவனை நான் நிறைய உதச்சிருக்கேன், திட்டிருக்கேன், அவன் எப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு நினைக்கிறீங்க? அவன் உனக்கு ஹெல்ப் பண்ணுவான். நீ போய் உன்னோட கதையை அவன்கிட்ட சொல்லி பார்த்து இந்த பெண் பார்க்கும் படலத்துலேருந்து கொஞ்சம் தப்பிச்சுக்க, அதுக்கப்புறம் நம்ம யோசிப்போம். நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனால் அவன் அதுக்கு ஒத்துக்கணுமே. அதுக்கு பேசாமல் அவனை காதலிச்சிரு. அண்ணி விளையாடாதீங்க, நான் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு அவனை பிடிக்காது. சரி அப்படின்னா இந்த பிரச்சனைலேருந்து தற்சமயம் தீர்வு காண அவன்கிட்ட தான் நீ போய் ஆகணும், வேற வழியே இல்லை. அப்புறம் எல்லாம் உன் கையில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோனி சொல்லி முடிச்சிருவாங்க. உன்னால் பேச முடியலாம் சொல்லு, நான் வேணா உனக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோனி சொல்லுவாங்க. என்னது அவன்கிட்ட என்னால் பேச முடியாதா? இப்படி கெக்க பிக்கன்னு சிரிச்சு கோட்டை விட்டுறாத, அவனால் மட்டும்தான் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியும். போய் அவனை சந்திச்சு உனக்கான உதவியை கேளு போ. சாரி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாங்லே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ஜாங் ஒரு பக்கம் அவர் ஊரில் இருக்கிற பணக்காரங்களை கூப்பிட்டு, சாங்லையை பற்றி உனக்கு தெரியுமா, அவள் நல்லவ வல்லவ, அவளை கட்டிக்கோ, நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு உசுப்பேத்தி விட்டுட்டு இருப்பாரு. பத்தாத்துக்கு கூட ஒருத்தர் வந்து நின்றுட்டு இருப்பாரு. அவர்கிட்டையும் இந்த பொண்ணு உங்கள் வீட்டுக்கு ரொம்பவும் சூட்டாவான்னு சொல்வார். அப்படிதான் நானும் நினைக்கிறேன். ஆனால் அந்த பொண்ணுக்கு ஹெவி காம்படிஷன் இருக்குது. அந்த பொண்ணை பற்றி சில விஷயங்கள் நாங்கள் கேள்விப்பட்டோம், நீங்கள் சொன்னதையும் நாங்கள் மனசில் வச்சுக்கிறோம், கண்டிப்பாக வச்சுக்கோங்க, சீக்கிரமே ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாங்லேக்கு இவருமே சேர்ந்து மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிருவாரு. ஒரு பக்கம் ஹீரோயினி தனியாக உட்காந்துட்டு இருப்பாங்க. அந்த வழியாக போன நீங்கள் நம்ம ஹீரோயினை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நீங்களா? ஏன்னா அடிக்கடி நம்ம ஸ்ட்ரீட்ல மீட் பண்ணுறோம். நான் என் ஒய்ஃபுக்காக ஸ்நாக்ஸ் வாங்க வந்தேன், நீங்கள்? சும்மா தான். சரி மிஸ் ரூஃபை, உங்களோட ஹஸ்பண்ட் எங்க? தனியாகவே வந்துட்டு இருக்கீங்க, கொஞ்ச நாளாக அவர் உங்க கூட வரதில்லையே, ஏன்? அது வந்து அவர் கொஞ்சம் ஒர்க்கில் இருக்காரு, ஸோ அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு பண்ணல. ஆமாம்மா, லாஸ்ட் டைம் கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிடுச்சுல, அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது, ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்லாமல் வந்துட்டேன்னு தான் அவருக்கு கோவம். அப்படியா, வேற எந்த பிரச்சனையும் இல்லையா? உண்மையை தான் சொல்கிறீங்களா? இல்லைப்பா, அவர் என்னோட ஃபீலிங்ஸை இக்னோர் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. என்னது, உங்களோட ஃபீலிங்ஸை அவர் இக்னோர் பண்ணுறாரா? அவர் அவங்க இறந்து போன அண்ணன் கேஸில் பிஸியாக இருக்காரு, அதனால தான். இதுக்கு எதாவது முடிவு கிடச்சிதா? ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்ச மாதிரி தான் இந்த விஷயம். என் வீட்டுக்கார் சங்கையாக்கும் கோமோச்சுக்கும் நடுவில் தான் அந்த டிஸ்கஷன் போயிட்டுருக்குன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த ஸ்பாட்டுக்கு நம்மளோட ஹீரோ வந்துடுவார். இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்க ரூஃபை அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, அது வந்து வணக்கம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு இருப்பாரு. இல்லை நான் இவரை ஸ்ட்ரீட்டில் பார்த்தேன் அதான் பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்லும் போது, நீங்கள் எப்பவுமே ஸ்ட்ரீட்டில் தான் சுற்றிட்டு இருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஹீரோ நக்கலாக கேள்வி கேட்பாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் எதிர்ச்சியாக தான் மீட் பண்ணோம், என்னோடய ஒய்ஃப்க்கு ஸ்நாக்ஸ் வாங்க வந்தேன், ஸோ அப்படியே இப்போ உங்களையும் மீட் பண்ணிட்டேன். லாஸ்ட் டைம் சரியாக பேச முடியல, ஒரு சின்ன ட்ரிங்க் குடிச்சிட்டு போகலாமே. ஓ ஓகே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி பயங்கர ஆர்வத்தை காமிப்பாங்க. அது நம்மளோட ஹீரோக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும். சரி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் வந்து உட்காந்துருப்பாங்க. ரொம்ப பசியோ? ஆ, நான் டியூட்டி டைமில் ஆல்கஹால் எடுக்கிறதில்ல. சரி நீ இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க ரூஃபை? எப்போ பார்த்தாலும் நீங்கள் கூட தான் ஒன்று பார்க்குறேன், தனியாக டேட்டிங் பண்ணுறியா என்ன அப்படின்ற மாதிரி ஹீரோ கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் எதிர்ச்சியாக தான் மீட் பண்ணிக்கிட்டோம். ஒரு நிமிஷம் இருங்க, இதெல்லாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க? ஒரு வேளை எங்கள் ரெண்டு பேரும் பார்த்து நீங்கள் ஜெலஸ் ஆகுறீங்களோ அப்படின்ற மாதிரி ஹீரோயினி கேட்க, யார் எனக்கு ஜெலஸா? இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகுமா? இல்லை எனக்கு வேண்டாம், டியூட்டி டைமில் நான் ஆல்கஹால் எடுக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்ப ட்ரை பண்ணுவார். சரி நீங்கள் கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நான் மட்டும் இல்லை என்னோடய ஒய்ஃபையும் நான் கூப்பிட்டு போகிறேன், அவகிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்வார். என்னது, நானும் உன் கூட வரணுமா? நான் இன்னும் சாப்பிடவே இல்லையே.
அதெல்லாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், வா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நம்ம ஹீரோயினை பிடிச்சி தர தரன்னு கூப்பிட்டு போவார். நான் இன்னொரு நாள் உங்களை மீட் பண்ணுறேனே பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஓடி போயிடுவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஜியாங் இன்னொரு பணக்காரரை பார்த்து உங்கள் வீட்டு பையனை சாங்லேக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதில் இருக்கிற உண்மை விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன், பொண்ணு வீட்டு சார்பா அவள் இருக்கிறதுல ரொம்ப ஒஸ்டானங்கள், நிறைய திம்பா, நிறைய மேக்கப் போடுவா, ரொம்ப எக்ஸ்பென்சிவாக செலவு பண்ணுவா, அவளை வச்சு மேய்க்கிறது ரொம்ப கஷ்டம், பார்த்து சொல்லுங்கள். அவ்வளோ பணக்காரங்க நாங்கள் இல்லையேங்க, அவ்வளோ காசுக்கு நாங்கள் எங்கே போகிறது, இந்த சம்மந்தம் எங்களுக்கு ஒத்துப்பட்டு வரும்னு தோணலை அப்படின்னு அவர் சொல்லிடுவார். அப்படியெல்லாம் ஈஸியாக சொல்லிட முடியாது, நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டு பையன்கிட்ட கேட்டு விசாரித்து எனக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேசிட்டு வருவார். அப்போ ஒரு குளம் ரொம்ப வற்றி போயிருக்கும், அதை மூடாமல் ஒரு மாதிரி பாழடைஞ்சு வச்சுருப்பாங்க. இது ஏன் இப்படி கிடக்குது மெயின்டைன் இல்லாமல் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஆ அதுவா, அந்த இடத்துல தான் எங்கள் எங்கள் மாஸ்டர் தற்காப்பு கலை பயிற்சி செய்வார், அவருக்கு டிஸ்டர்பாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இதை அப்படியே மெயின்டைன் பண்ணாமலே விட்டுட்டோம் அப்படின்ற விஷயத்த சொன்னதும் சரி ஓகே எதையே சொல்கிறீங்க, நான் வந்து போன விஷயத்தையும் சொல்லுங்கள், நல்ல முடிவாக சொல்லுங்கள். சரி கண்டிப்பாக சொல்கிறோம் அப்படின்னு அவரும் சொல்லிவார். நம்மளோட ஜியாங் அங்கேருந்து கிளம்பிட்ட உடனே இவர் அந்த குளத்தை பார்ப்பாரு. அதுக்கப்புறம் ஜியாங் நம்ம ஜாங்லியை மீட் பண்ணுறதுக்காக வந்திருப்பாரு. என்ன மேட்ரு, எதுக்கு என்ன கூப்பிட்ட அப்படின்னு சொல்லி கேட்பாரு. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு தான் கூப்பிட்டுருக்கேன், அதுவும் இல்லாமல் ரூஃபை தான் பேச சொன்னான் அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க. சரி சொல்லு என்ன விஷயம்? எனக்கு இந்த மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அதுக்கு நீ தான் உதவி செய்யணும். சரிதான், நீ இதை பற்றி தான் கேட்பேன்னு எனக்கு தெரியும், கிட்ட வா நான் சொல்கிறேன். மிஸ்டர் குயின் ஃபேமிலி ரொம்ப நல்ல ஃபேமிலி, உன்னோட சேட்டைக்கெல்லாம் அந்த ஃபேமிலி தான் கரெக்டாக வரும், பேசாமல் கல்யாணம் பண்ணி அந்த வீட்டில் போய் செட்டில் ஆகிடு, அதுதான் உனக்கு கரெக்ட் அப்படின்னு சொல்வார். ஓ நான் என்ன கேட்க வந்தால் நீ என்ன பதில் சொல்கிற, இப்படியே பேசிகிட்டு இருந்த இந்த டீயும் மூஞ்சில் ஊற்றிடுவேன், என்ன ஊத்தவா அப்படின்ற மாதிரி மிரட்டுவாங்க. ஹே சேர்ஸ், அதெல்லாம் பண்ணக்கூடாது, சும்மா சோக் விளையாட்டுக்கு சொன்னோமா. சரி இப்போ நீ மனசில் என்ன நினைக்கிறன்றது எனக்கு நல்லா தெரியுது, நீ ஃப்ரீயாக விடு, இந்த விஷயத்த நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த ஒரு சின்ன ஒரு பேக்கை வச்சுட்டு அவர் எஸ்கேப் ஆயிடுவார். இதை கூட கவனிக்காத நம்மளோட சேங்ல யோசிச்சுட்டே இருப்பாங்க. அவர் அங்கேருந்து போனதுக்கு அப்புறம் தான் நம்மளோட சேங்லேயே அவர் விட்டுட்டு போன பவுச்சையே பார்ப்பாங்க. அதை எடுத்து பார்க்கும்போது அதில் ஒரு லெட்டர் இருக்கும். சின்ன வயசில் இவங்க எழுதின கவிதை அவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது நான் சின்ன வயசில் எழுதின கவிதையாச்சே, இவனுக்கு எப்படி அப்படின்ற மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. சரி என்னவோ நல்லது நடந்தால் சரி அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை விட்டுருவாங்க. ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டே யோசிச்சுட்டு இருப்பாங்க. நம்மளோட ஹீரோ லவ் புக்கை படிச்சுட்டு இருப்பாரு. இப்படியெல்லாம் பண்ணாதான் பொண்ணுங்களுக்கு பிடிக்குமோ, ரொம்ப நேரமாக படிச்சுட்டு இருக்கீங்களே கொஞ்சம் டீ குடிக்கிறது ஏன், அது நெஞ்சியோட ஹாபியோ அப்படின்ற மாதிரி நம்மளோட ஹீரோ கிண்டல் பண்ணுவார். ஓ நீங்கள் நீங்கள் பற்றி பேசுகிறீங்களா, நீங்கள் அதை மறக்கலன்னு நினச்சேன், அவர் நல்ல ஞாபகம் வச்சுருக்கீங்களே. ருஃபை, நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லணும். இது ரொம்ப நாளாக என் மனசுக்குள்ளே இருக்கிறது, அதை இன்னைக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்ன இவன் இப்படியெல்லாம் பேச மாட்டானே. உன்னை நான் நிறைய வாட்டி அவாய்ட் பண்ணியிருக்கேன், ஆனாலும் நீ என் ஒய்ஃபு, தேர்ட் பர்சன் உள்ள வரத நான் விரும்பலை. இப்போ நீ என்ன சொல்ல வர அதை நீ ஸ்ட்ரைட்டாக சொல்லு, இப்படி போட்டு குழப்பாத. இவன் எப்பயும் இல்லாமல் இப்போ என்ன இப்படி பேசுகிறான், ஒரு வேளை லவ் சொல்கிறானோ விரும்புகிறானோ அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸில் இருக்க நம்மளோட ஹீரோயினிக்கு நான் சொன்னதுக்கப்புறம் நீ என்ன அவாய்ட் பண்ணக்கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணு. சரி சத்தியம் பண்ணுறேன், கையை காமி. என்ன பண்ணுற இவ? ஆ ப்ராமிஸ் பண்ணிட்டேன், இப்போ நீ தைரியமாக சொல்லலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், நீ அந்த திருடங்களை அமுச்சு வச்ச ஹெட்டு நான் நினச்சிட்டேன்ற உண்மையை சொல்லிடுவார். என்ன எனக்கு கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருக்குது, என்னாச்சு? இது முன்னாடியே சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. எது நான் கொல்லக்கூட்ட தலைவியா அப்படின்னு இவ்வளோ நாளாக நீ நினச்சிட்டு இருந்த, இதனால தான் என்கிட்ட நெருங்கி வந்தியா? முதல்ல இதை புடி புடி. என்ன பண்ணுற? வேலை கிளம்பு போன்ற, இங்கே வராத போ, வெளியில் போய் படு. எவ்வளோ தைரியம் தான் என்னை அப்படி நினச்சிருப்ப. எந்த ஆங்கிள் தான் நான் கொல்லக்கூட்ட தலைவி மாதிரி தெரியுறேன்? நான் நிச்சயமாக போயிடுவா. ஆமாம் கிளம்பு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன்.